ஹலோ வீவர்ஸ், நீங்க வைத்த சாதத்தை காகமானது சாப்பிடல அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளானது வருமா அப்படின்னு பலருமே பார்த்தீங்கன்னா கேட்டுட்டே இருக்கீங்க. உண்மையாலுமே நீங்க காகத்திற்கு சாதத்தை வைக்கும்போது ஒரு சில தவறுகளை செய்யக்கூடாதுங்க. அப்படி நீங்க தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும்போது காகத்திற்கு சாதம் வைத்த பலனானது உங்களுக்கு கிடைக்காம அதன் மூலமாக எதிர்மறையான பலன்களானது கிடைக்க கொடுங்க. மேலும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து சிக்கல்களும் பிரச்சனைகளாகவும் இருந்து கொண்டே இருக்குங்க. அதாவது நம்ம எப்போதும் போல காகத்திற்கு பார்த்தீங்கன்னா சாதத்தை வைக்க கூடாதுங்க. ஒரு சில விஷயங்களை காகத்திற்கு சாதம் வைக்கும் போது நம்ம கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும். இல்லை என்றால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் நமக்கு பாவமானது வந்து சேருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க வைக்கக்கூடிய சாதத்தை காகம் எடுக்கலைன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில சாபமானது இருக்கலாங்க. ஸோ இதை எப்படி நிவர்த்தி செய்யலாம், என்னென்ன தவறுகளை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே காகத்திற்கு சாதம் வைப்பதால பல்வேறு விதமான நன்மைகளானது நம்முடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. இரண்டாவதாக பாத்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும். இதன் மூலமாக பித்ரு தோஷங்கள் சாபங்கள் ஏதாவது இருந்தா அது எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. காரணம் என்னன்னா, காக்கைக்கு உணவு வைக்கும் போது நம்முடைய முன்னோர்களுக்கே நம்ம, அதாவது இறந்து போன முன்னோர்களுக்கே உணவு வைத்த புண்ணியமானது நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா காகத்தின் ரூபத்துல நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி வரக்கூடியவர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில தான் இது போன்று நம்ம சாதத்தை காக்கைக்கு வைத்து கொண்டு இருக்கிறோம். இப்படி நம்ம வைக்கும் போது தான் சின்ன சின்ன தவறுகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோங்க. இதன் மூலமாக நமக்கு நல்லது நடப்பதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அது மட்டும் கிடையாதுங்க, காக்கைக்கு உணவு வைப்பதன் மூலமாக ஏழரை சனியுடைய பிடியில இருக்கக்கூடியவர்களுக்கு விடுதலையானது கிடைக்கும். ஏன்னா சனி பகவானுடைய வாகனமாக இருப்பது தான் காக்கை. ஸோ காக்கைக்கு உணவு வைக்கும்போது சனீஸ்வர பகவானுடைய ஆசீர்வாதமும் கருணை பார்வையும் நமக்கு கிடைக்குங்க. இதன் மூலமாக நம்ம செய்து வந்த பாவங்களும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பாவங்கள் குறைந்து விட்டாலேயே சனி பகவானுடைய கெடு பலன்களும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ ஒரு காகத்திற்கு நம்ம சாதம் வைப்பதால இவ்வளவு நன்மைகளானது நம்முடைய வாழ்க்கையில உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட காக்கைக்கு உணவு வைக்கும் போது தான் சில முக்கியமான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம காக்கைக்கு உணவு வைக்கும்போது குளிச்சுட்டு தான் வைக்கணும். ஏன்னா பலருமே பார்த்தீங்கன்னா காலையில் அவசர அவசரமாக ஏதோ காகத்துக்கு சாதம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு குளிக்காம பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டு போய் காகத்திற்கு சாதத்தை வச்சிடுறீங்க.
இன்னொரு தவறு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய உணவு உங்களால் சாப்பிட முடியல அப்படின்னா அந்த உணவை எடுத்துகிட்டு போய் காகத்திற்கு வச்சுட்டு நீங்கள் வந்துடுறீங்க. இது மாதிரியான உணவுகளை காகம் சாப்பிடும்போது நமக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா புண்ணியம் வந்து சேராதீங்க. அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் பாவங்கள் தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தினமுமே நான் காகத்திற்கு சாதம் வச்சுடுவேன் சரியா அப்படின்ட்டு அவங்க வீட்டில் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சமைச்சிருந்தா கூட அதையும் போய் காகத்திற்கு வச்சிடுறாங்க. இந்த ஒரு தவறை பார்த்தீங்கன்னா யாருமே செய்யக்கூடாதுங்க. ஸோ இந்த மூன்று தவறுகளை செய்யாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் காகத்திற்கு ஒருவேளை இன்னும் எல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா போயிட்டு காகத்திற்கு சாதம் வைக்கிறீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா தவறுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமைத்த உணவை காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிடணும். எச்சு சாப்பாட்டை காகத்திற்கு வைக்கக்கூடாது. நான் தட்டில் போடலங்க, நான் அப்படியே தான் வைக்கிறேன், ஆனால் நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன் அப்படின்னாலும் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறம் தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா சாப்பிடணும். இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டேன். ஆனால் ஒரு சில நாட்கள் நான் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது அந்த காகமானது எடுக்க மாட்டேங்குதுங்க, என்ன பிரச்சனைனே தெரியல அப்படின்னா அதில் சில பிரச்சனைகள் இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கின்றவர்களுக்கு காகம் சாப்பிடாமல் போவதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இதுவே பரிகாரத்திற்காகவோ இல்லைனா பித்ருக்களுக்கான முன்னோர்களுக்காகவோ உணவை வைப்பவர்கள் அது சாப்பிடாம போனால் ஒரு நிமிடம் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்முடைய மனமானது குழப்பத்திற்குள்ள போயிடுங்க. எதனால சாப்பிடாமல் போகிறது என்ற குழப்பமானது ஏதேனும் நாம தவறு செய்து விட்டோமா என்ற பயமும் நமக்கு ஏற்பட்டு விடுங்க. ஸோ பித்ருக்களாக நீங்க நினைக்கக்கூடிய காகம் நீங்க வைக்கக்கூடிய உணவை எடுக்காமல் போகிறது என்றால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிகமான கோபத்துல இருக்கிறார்கள் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அதாவது நீங்க வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்க. அதனால கூட உங்கள் மீது பார்த்தீங்கன்னா கோபமாக இருக்கலாங்க. ஸோ இனி வருகின்ற நாட்கள் ஒவ்வொரு அமாவாசை நாட்கள்லையும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய முன்னோர்களுக்கு திதியும் அதாவது தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க. அவங்கள நினைத்து வழிபாடும் செய்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கும்போது அதனை காகமானது ஏற்றுக்கொள்ளுங்க. அதாவது உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது இருந்த கோபமானது குறைந்து உங்களுக்காக அவங்க பார்த்தீங்கன்னா நல்ல விதமான சில விஷயங்களை யோசிப்பாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பித்ரு தோஷம் நீங்க ஆரம்பிக்குங்க. தோஷங்கள் நீங்கி விட்டாலேயே நீங்க வைக்கக்கூடிய உணவையும் அவங்க ஏத்துப்பாங்க. மேலும் உங்களுடைய வீட்டில் இறந்து போன முன்னோர்களை பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சிலருக்கு முன்னோர்களுடைய இறந்த தேதி தெரியாமல் இருக்கும். அதனால கூட சிலர் திதி கொடுக்காமலேயே இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்லைங்க. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய இந்த மூன்று அமாவாசை நாட்கள்ல பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கலாங்க.
அப்படி நீங்க திதி கொடுக்க தவறினால் கூட காகமானது வந்து நீங்க வைக்கக்கூடிய சாதத்தை பார்த்தீங்கன்னா எடுக்காதுங்க. அதே போலதாங்க நம்மில் நிறைய பேர்களுக்கு அவர்களுடைய குலதெய்வம் எதுவென்றே தெரியாமல் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கக்கூடிய பாவம் தான் ரொம்பவே கொடியது. அதை ஒருபோதுமே உங்களுடைய குலதெய்வத்தையும் நீங்க மன்னிக்காதுங்க. அதாவது நீங்க வந்து குலதெய்வத்தை மறந்துட்டா, குலதெய்வ கோவிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறை கூட போகலை அப்படின்னா அந்த குலதெய்வமே பார்த்தீங்கன்னா உங்களை மன்னிக்காது. ஸோ மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போவது கிடையாதுங்க. அதற்கு முதலில் பரிகாரம் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெயில தீபம் ஏற்றி, இதுவரை உன்னை வந்து பார்க்காமல் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த பரிகாரங்களை எல்லாம் முறையாக செய்து முடித்துவிட்டு வந்து பித்ருக்களுக்காக காகங்களுக்கு சாதம் வைத்து பாருங்க. உடனே வந்து காகமானது சாப்பிட ஆரம்பித்து விடுங்க. ஸோ இதற்காக பார்த்தீங்கன்னா பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஏதாவது நம் மீது கோபம் இருக்கும், அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காகமானது சாப்பாடு எடுக்காது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நம்முடைய முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு திதி தர்ப்பணம் அமாவாசை நாட்களில் அவங்கள நினைத்து நம்ம வழிபாடு செய்யாமல் இருப்போம். இது ஒன்றா இருக்கும். இது இல்லை அப்படின்னா இதெல்லாம் நான் சரியாக செஞ்சுட்டேன் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு வருடத்திற்கு அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நீங்கள் போகாமல் இருந்திருப்பீங்க. குலதெய்வ கோவிலையே பார்த்தீங்கன்னா மறந்து இருப்பீங்க. ஸோ இந்த காரணத்தாலையும் பார்த்தீங்கன்னா காகமானது சாதத்தை எடுக்காதுங்க. எத்தனை கடவுள்களை நீங்கள் சென்று வழிபாடு செய்து கொண்டாலுமே குலதெய்வத்துடைய ஆசிர்வாதமும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் கிடைத்தா மட்டும்தான் நீங்கள் அத்தனை கோவிலுக்கு சென்று வந்த முழுமையான பலனானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு விஷ்ணு பகவானே சொல்லியிருக்காரு. அதாவது யார் ஒருவருக்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதமானது கிடைக்கிறதோ அவங்களுக்கு தான் அத்தனை தெய்வங்களுடைய அருளாசியும் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கடவுளே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்த காகத்திற்கு சாப்பாடு வைப்பது, அதே போல் முன்னோர்கள் வழி வழிபாடு செய்வது, குலதெய்வ வழிபாடு செய்வது எல்லாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேலும் நமக்கு தொடர்ந்து வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்குங்க. நான் எது செய்தாலுமே அதில் தடங்களானது வந்துட்டே இருக்கு. வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்க மா நடக்க மாட்டேங்குது. தொடர்ந்து ஏதாவது ஒரு தடை வந்துட்டே இருக்கு. அடுத்தடுத்த தலைமுறைக்கும் அந்த ஒரு பிரச்சனையானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படிங்கிற காரணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது போன்ற முன்னோர்களுடைய சாபம் தான் காரணமாக இருக்குங்க. ஒரு சிலருடைய குடும்பங்கள்ல வாழையடி வாழையாக சில பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களில் உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல திதி தர்ப்பணம் கொடுங்க. அவங்களுடைய இறந்த தேதி தெரியலனா கூட பரவாயில்லைங்க, மகாலய அமாவாசை, அதாவது புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற நாட்கள்லையும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்வது ரொம்பவே பார்த்தீங்கன்னா உத்தமங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தினந்தோறுமே நீங்கள் குளித்து முடித்து சுத்தபத்தமாக பார்த்தீங்கன்னா காகத்திற்கு ஃபஸ்ட்டு உணவு வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு வாங்க.
இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ இவ்வளவு நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ இந்த காகத்திற்கு உணவு வைப்பதை தவற விட்டுறாதீங்க. அப்படியே சில பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கான பரிகாரத்தை செஞ்சு நன்மையை பெற்றுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.